الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى بالقرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவன் வல்லோன் அல்லாவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், பரிசுத்தமான அவர்களின் குடும்பத்தார்களின் மீதும், உன்னதமான அவர்களின் தோழர்கள் மீதும், நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். மாணவர்களின் பேச்சுத்திறனை வளர்க்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் ஆரம்பிக்கப்பட்ட இவ்விழாவில் பிஸ்மில்லா கூறுவோம் சைத்தானை விரட்டுவோம் என்ற தலைப்பில் பேசுவதற்காக நான் வந்திருக்கிறேன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா அருளாளன் அன்பாளன். அந்த அல்லாஹ்வின் ரஹ்மத் மிக உயர்வானது, அவனின் அருள் மிக விசாலமானது. அந்த அருளை விட்டு எவரும் தேவையற்று இருக்க முடியாது. அந்த அருளை போதும் என்றோ எனக்கு வேண்டாம் என்றோ எவரும் கூறிவிட முடியாது. அந்த அளவு அல்லாஹ்வின் அருள் எல்லோருக்கும் அவசியமானது. அல்லாஹ்வின் அருள் இல்லை என்றால் நம்மால் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. உலகத்தில் வாழவே முடியாத அல்லாஹ்வின் பேரருளை நாம் நம்முடைய எல்லா காரியங்களிலும் பெற வேண்டும் என்றால் நாம் நமது எல்லா செயல்களிலும் அந்த இறைவனின் திருநாமத்தை கூற வேண்டும். அதாவது நாம் எந்த காரியத்தை செய்தாலும் பிஸ்மில்லா சொல்லி தொடங்கினால் அந்த காரியங்களில் அனைத்திலும் அல்லாஹ்வின் அருளை காண முடியும். இல்லை என்றால் அல்லாஹ்வின் அருளை விட்டு தூரமாகி விடுவோம். அது மட்டுமல்லாமல் சைத்தான் அந்த காரியங்களில் நுழைந்து விடுவான். அல்லாஹ்வின் திருப்பெயரை சொல்லி தொடங்கப்படாத எல்லா காரியங்களிலும் அல்லாஹ்வின் அருளை விட்டு தூரமானவை என்று அகிலத்தின் அருள்கொடையான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நாம் நமது ஒவ்வொரு செயலின் தொடக்கத்திலும் பிஸ்மில்லாவாக இருந்தால் நாம் நிச்சயமாக சைத்தானை தூரம் விலக்கி விடலாம். வீதியில் இரண்டு சைத்தான்கள் சந்தித்தது. அதில் ஒருவன் குளித்து புத்தாடை அணிந்து எண்ணெய் தேய்த்து தலைவாரி செருப்பணிந்து நல்ல கொழுத்தவனாக இருந்தான். இன்னொருவன் குளிக்காமல் எண்ணெய் தேய்க்காமல் தலைவிரி கோலமாக ஆடையில்லா நிர்வாணமாக செருப்பில்லாதவனாக சரியா சாப்பிடாமல் மெல்லிதவனாக இருந்தான். இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, நீ ஏன் இவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறாய் என்று மெல்லிந்த சைத்தான் கனமான சைத்தானை பற்றி கேட்டபோது, எனக்கு எல்லாம் கிடைக்கிறது. என் தோழ்மை பெற்ற மனிதன் அவன் உண்ணும் போது எனக்கும் உணவளிக்கிறான், அவன் ஆடை அணிகிற போது எனக்கும் ஆடை அணிவிக்கிறான், அவன் செருப்பு அணிகிற போது எனக்கும் செருப்பு அணிந்து விடுகிறான், அவன் எண்ணெய் தேய்க்கிற போது எனக்கும் எண்ணெய் தேய்த்து விடுகிறான், அவன் தலை வாருகிற போது எனக்கும் தலைவாரி விடுகிறான். எனவேதான் நான் இவ்வளவு தூய்மையாக இருக்கிறேன் என்று சொன்னான். சரி, நீ ஏன் இவ்வளவு பலகீனமாக இருக்கிறாய் என்று கனமான சைத்தான் மெல்லிந்த சைத்தானை பார்த்து கேட்டபோது, எனக்கு எதுவும் கிடைப்பதில்லை, என் தோழ்மை பெற்ற மனிதன் அவன் எனக்கு எதுவும் தருவதில்லை, ஏன் கிடைப்பதில்லை என்று கேட்ட அவன், அவன் எந்த காரியத்தை செய்தாலும் பிஸ்மில்லா சொல்கிறான், ஆனால் அந்த காரியங்களில் என்னால் நுழைய முடிவதில்லை என்று சொன்னான். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவன் பிஸ்மில்லா சொல்லி வீட்டில் நுழைந்து பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டால் உங்களுக்கு இங்கும் தங்குமிடமும் இல்லை, உணவும் இல்லை என்று இப்லீஸ் தன் படைகளுக்கு கூறினான். ஆனால் ஒருவன் பிஸ்மில்லா சொல்லாமல் வீட்டில் நுழைந்து பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிட்டால் உங்களுக்கு இங்கும் தங்குமிடமும் இருக்கிறது, உணவும் இருக்கிறது என்று இப்லீஸ் தன் படைகளுக்கு கூறுகிறான். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நாம் நமது ஒவ்வொரு காரிய தொடக்கத்திலும் பிஸ்மில்லா கூறுவோம். சைத்தானின் தீங்கை விட்டு பாதுகாப்பை பெறுவோம். யா அல்லாஹ், நாங்கள் எங்களது எல்லா காரியங்களிலும் தொடக்கத்திலும் பிஸ்மில்லா சொல்ல அருள் புரிவாயாக. சைத்தானின் தீங்கை விட்டு பாதுகாப்பை வழங்குவாயாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். வ அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்லாஹ் இந்த மாணவருடைய